ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது rcb அணிக்காக ஒரு சீனியர் வீரரை தற்போது virat kohli அவர்கள் தற்போது பார்த்திங்கன்னா பரிந்துரை பண்ணி அவரை தற்போது ஏலத்தில் உள்ளே எடுத்திருக்காங்க. rcb அணியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர வீரர் தற்போது காயம் காரணத்தினால இந்த தொடரை விட்டு வெளியேறியதன் காரணத்தினால rohit sharma அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவரை பரிந்துரை பண்ணி தற்போது அவரை உள்ளே எடுத்திருக்காங்க rcb. அதற்கு தற்போது பெரிதளவும் தற்போது கடமைப்பட்டு உள்ளதா தற்போது அந்த ஒரு வீரர் virat kohli அவர்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். rcb இந்த நடப்பு ipl தொடரில் ரொம்பவே அற்புதமாக விளையாடி கொண்டிருக்காங்க. அதுலேயும் தற்போது எப்போதும் இல்லாத வகையில் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து அளித்து அவங்க இந்த வருடத்திற்கான புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துல தற்போது இருக்காங்க. அதில் 11 போட்டிகளில் விளையாடி 3 தோல்வி 8 வெற்றிகளோடு 16 புள்ளிகளை எடுத்து தற்போது இவங்க புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட 95% இவங்க பிளே ஆஃப்குள்ளே போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கு காரணம் அவங்களுடைய அணியில் இருக்கக்கூடிய வீரர்கள் அனைவருமே சிறப்பான பங்களிப்பை ஒவ்வொரு போட்டியிலுமே அளித்தாங்க. அதுலேயும் குறிப்பாக டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் தொடர்ந்து சிறப்பாக விளையாண்டாங்க. அதில் ஒரு முக்கியமான இளம் வீரர் தான் devdutt padikkal. இடது கை பேட்ஸ்மேனான இவங்க ஒன் டவுனில் களமிறங்கி முதல் பந்தில் இருந்து அதிரடியாக விளையாடினாங்க. தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடிய போது கூட இவங்க இந்த அளவுக்கு விளையாடியது கிடையாது. ஆனால் தற்போது rcb அணிக்கு வந்த உடனே மீண்டும் ஒரு பழைய ஃபார்மில் தற்போது அதிரடியாக விளையாண்டாங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக பயிற்சியில் இவங்களுக்கு ஏற்பட்ட காயம் காரணத்தினால, அந்த காயத்தின் தன்மை அதிகமாக இருப்பதன் காரணத்தினால இவங்க இந்த தொடர் முழுக்க விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. காயத்தின் தன்மை அதிகமாக இருப்பதனால தற்போது அவங்க இந்த தொடரில் இருந்து முழுவதுமாக ஒதுங்கிட்டாங்க. அதற்காக அவருக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக யாரை தேர்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு விவாதம் வந்தபோது virat kohli அவர்கள் சற்றும் யோசிக்காமல் மயங்க் அகர்வாலை தற்போது பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இவங்க இதற்கு முன்பால் பார்த்தீங்கன்னா rcb அணிக்காக விளையாடிருக்காங்க. அதே போல் டெல்லி, பஞ்சாப் போன்ற அணிகளுக்காகவும் இவங்க களமிறங்கியிருக்காங்க. ஆனால் கடந்த வருடம் நடைபெற்ற மெகா ஆக்ஷனில் இவங்க எந்த அணியினாலுமே ஏலத்தில் எடுக்கப்படாமல் அன்சோல்டில் போனாங்க. இந்த நிலைமையில் தற்போது rcb அணிக்காக இவங்களை பார்த்தீங்கன்னா devdutt படிக்கலுக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக இவரை எடுத்திருக்காங்க. இதற்கு முக்கியமான காரணம் virat kohli அவர்கள் தான். இவங்க virat kohli அவர்களோடு அண்டர்-19ல் விளையாடிருக்காங்க. இந்திய அணிக்காக இவங்க விளையாடும் போதும் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களோடு மிக நெருங்கியமான ஒரு நண்பராகவும் இருந்திருக்காங்க. இது குறித்து பேசும்போது தற்போது மயங்க் அகர்வால் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது நான் இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்பட்டதற்கும் முக்கிய காரணம் virat kohli தான். தற்போது அன்சோல்டாக இருந்த என்ன தற்போது ரிப்ளேஸ்மெண்ட் வீரராக IPL-குள்ளே எடுத்து வந்ததுக்கு உதவியதும் virat kohli தான். இதற்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் எனக்கு தற்போது இது பத்தாது அப்படின்னும், virat kohli அவர்களுக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னும், தற்போது சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய rcb அணி கோப்பையை வெல்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் நான் தற்போது என்னுடைய 100% முயற்சியையும் போடுவேன் அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா மயங்க் அகர்வால் அவர்கள் தற்போது வீடியோ ஒன்றை பேசி வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு வீடியோவை தற்போது virat kohliயோட ரசிகர்கள் சமூக வலைத்தளத்தில் தற்போது ட்ரெண்டாக்கி கொண்டிருக்காங்க. மகேந்திர சிங் dhoni மட்டும் இல்லை, virat kohliயும் பார்த்தீங்கன்னா ஒரு நன்றாக விளையாடக்கூடிய ஒரு வீரர், ஒரு சீனியர் வீரராக வெளியில் இருந்தாங்க அப்படின்னா அவரை மீண்டும் உள்ளே கொண்டு வந்து வாய்ப்பு கொடுப்பதில் virat kohliயும் ஒரு முதன்மையான வீரர் தான்.
தற்போது rcb அணிக்குள்ளே வந்திருக்கக்கூடிய மயங்க் அகர்வால் கண்டிப்பாக rcb அணிக்காக பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுக்கப்படும் போது ஒரு சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க. முதல் முறையாக rcb அணி கோப்பையை கைப்பற்றும் போது அந்த இடத்துல மயங்க் அகர்வால் ஒரு முக்கியமான பங்காற்றக்கூடிய ஒரு வீரராக இருப்பாங்க அப்படின்னு தற்போது அனைவருமே பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களுக்கு தற்போது சாதகமாக பேசி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.